வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
இலங்கையில் திட்டமிடப்பட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலக அதானி குழுமம் முடிவு. யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி நோக்கிய பயணத்தில் தொழில் முயற்சியாளர்கள் இடர்பாடு குறித்து யாழ் மாவட்ட செயலருக்கும் முதலீட்டாளர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல். வனவள திணைக்களம் அபகரித்துள்ள வயல் காணிகள் பயன்பாடின்றியுள்ள கருவேப்பு முறிப்பு குளத்தையும் பார்வையிட்ட ரவிகரன் எம்பி. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என தாக்குதல் தொடர்பில் அர்ச்சுனா. தாய்வானில் வணிக வளாகத்தில் வெடிப்பு சம்பவம், 4 பேர் உயிரிழப்பு, 20 பேர் படுகாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் திட்டமிடப்பட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான ஒப்புதல்களை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயற்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு வாரியத்திற்கு இது குறித்து அறிவித்துள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலகல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தங்கள் நிறுவனம் திறந்திருப்பதாகவும் கூறியுள்ளது. இது தொடர்பாக முதலீட்டு வாரியம் அறிவிப்பு ஒன்றினையும் வெளியிட்டுள்ளது.
தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான செயலகத்தினால் முதலீட்டாளர்களுடனான கலந்துரையாடலானது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபனின் தலைமையில் இன்றைய தினம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான செயலகத்தின் தலைவர் விஜித் ரோஹான் பெர்னாண்டோ ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த கலந்துரையாடலில் தலைமையுரையாற்றிய அரசாங்க அதிபர் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி நோக்கிய பயணத்தில் தொழில் முயற்சியாளர்கள் இடர்பாடுகளை கலந்துரையாடி தீர்க்கவும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பகிர்வதுமே இந்த கூட்டத்தின் நோக்கம் எனவும் முயற்சியாளர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளை தீர்த்து ஒழுங்குபடுத்துவதே அரசு பணியாளர்களின் நோக்கமாக இருக்க வேண்டும் எனவும் ஓர் கூரையின் கீழ் தீர்க்கவல்ல வகையில் அமைய வேண்டும் என குறிப்பிட்டு அதற்கான கருத்துக்களையும் முன்வைக்குமாறும் கேட்டுக்கொண்டதுடன் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு மற்றும் செயலகத்தின் தலைவருக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். முதலீட்டாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக அதற்கான வழிகள் தொடர்பாகவும் விரிவாக ஆராயப்பட்டு முதலீட்டாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் தொடர்புடைய திணைக்களங்களையும் அழைத்து சீரான கால இடைவெளிகளில் கலந்துரையாடுவது என தீர்மானிக்கப்பட்டது.
முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட ஒதிகமலை கிராமத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்பு ஒன்றை இன்றைய தினம் நடாத்தினார். இதன்போது வனவள திணைக்களத்தால் அபகரிக்கப்பட்டுள்ள கருவேப்ப முறிப்பு குளத்தின் கீழான மக்களின் வயல் நிலங்களையும் இவ்வாறு வனவள திணைக்களம் வயல் நிலங்களை அபகரித்துள்ளதால் பாரிய நிதி செலவில் சீரமைக்கப்பட்டும் பயன்பாடில்லாமல் காணப்படும் கருவேப்ப முறிப்பு குளத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டார்.
இந்த மக்கள் குறைகள் சந்திப்பில் விவசாய வீதிகளை சீரமைத்தல், விவசாய காணிகளை சீரமைத்தல், கிணறுகளை சீரமைத்தல், குளங்களின் மறுசீரமைப்பு, வாய்க்கால் சீரமைப்பு, கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரைகளை பெற்றுக் கொடுத்தல், யானை வேலி அமைத்தல், அணை கட்டுதல் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இதன்போது ஒதியமலை கிராம மக்களால் முன்வைக்கப்பட்டன. அதேவேளை இதன்போது ஒதியமலை பகுதியில் அமைந்துள்ள கருவேப்ப முறிப்பு குளத்தின் கீழான வயல் நிலங்கள் வனவள திணைக்களத்தினால் அபகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரிய நிதி செலவில் சீரமைக்கப்பட்ட கருவேப்ப முறிப்பு குளம் பயன்பாடின்றி காணப்படுகின்றது. எனவே குறித்த விவசாய காணிகளை விடுவித்து செய்து தருமாறு இதன்போது அப்பகுதி மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக கடந்த 1984ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி ஒதியமலை கிராம மக்கள் பலர் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டதாக அப்பகுதி மக்களால் தெரிவிக்கப்படுவதுடன் தற்போதும் ஒவ்வொரு ஆண்டும் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட கிராம மக்களுக்கு டிசம்பர் 2ஆம் திகதியில் அஞ்சலி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த படுகொலை சம்பவத்திற்கு பிற்பாடு அங்கிருந்த மக்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்ததுடன் நீண்ட காலத்திற்கு பின்னரே தமது பகுதிகளில் மீள குடியமர்த்தப்பட்டனர். இவ்வாறு நீண்டகால இடப்பெயர்வை சந்தித்தமையால் அவர்கள் இடப்பெயர்விற்கு முன் விவசாயம் மேற்கொண்ட காணிகள் அனைத்தும் தற்போது பச்சை காடுகளாக காட்சியளிக்கின்றன. இந்த நிலையில் இந்த பச்சை காடுகள் காணப்படும் மக்களின் விவசாய காணிகளை வனவள திணைக்களம் தமது பகுதிகள் என தற்போது அபகரித்துள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் 2000 வைத்தியர்கள் சுகாதார சேவைகளிலிருந்து விலகிக் கொண்டதாகவும் சுமார் 5000 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாகவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் மருந்து விநியோகத்தர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு பாரிய சிக்கல்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் சங்கத்தின் செய்தி தொடர்பாளரான வைத்தியர் சமில் விஜயஸ்ரீ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சேவையிலிருந்து தங்களை விலக்கிக் கொண்ட வைத்தியர்கள் வெளிநாடுகளில் மருத்துவ சேவைகளை வழங்குவதற்கான தகமைகளை முன்னரே பெற்றுக் கொண்டுள்ளனர். வெளிநாடுகளில் சிறந்த வாழ்க்கை சூழல், பொருளாதார வளங்கள் காணப்படுவதால் அவர்கள் அங்கு தொழில் வாய்ப்புகளை தேடுகின்றனர். இதுபோன்ற சூழ்நிலையில் நாட்டில் உள்ள வைத்தியர்களையும் மருத்துவ ஊழியர்களையும் பாதுகாப்பதோடு நிலையான பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதார சேவையில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடியை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் ஒரு குறுகிய கால தீர்வினை வழங்க வேண்டும். சுகாதார சேவை மோசமான நிலைக்கு செல்லுவதை தடுப்பதற்கு தேவையான மாற்று வழிகளை வரவு செலவு திட்டம் அறிமுகப்படுத்தும் என நம்புகின்றேன் என அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார்.
என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை. துட்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கி இருக்கின்றது. காயங்களுக்கு மருந்திடும் கையால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி கவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய் விடுகின்றது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்தி கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை குறித்த நபரை தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்காக நாளைய தினம் விசேட நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற உள்ளதாக பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரட்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் இறுதி தீர்மானங்களை நாளைய தினம் சபாநாயகர் நாடாளுமன்றத்திற்கு அறிவிக்க உள்ளதாக நாடாளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
நாளை காலை 9:30 மணிக்கு நாடாளுமன்றத்தின் விசேட கூட்டத்தை கூட்டுவதற்கு நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வின் சாலியின் தலைமையில் கடந்த 10ஆம் தேதி கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளை 17 கீழ் சபாநாயகர் பிரதமர் சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் நாளைய தினம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தை ஆராய்வதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சின் ஆலோசனை குழுவை கூட்டுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை எதிர்வரும் 17ஆம் தேதி பிற்பகல் 2 மணி தொடக்கம் மாலை 7 மணி வரை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் திருத்தங்களை முன்வைப்பதாயின் அவற்றை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு சமர்ப்பிக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் குரங்குகளை பிடித்து ஒரு தனித்தீவில் விடுவிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது குரங்குகளை பிடிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே KD Lalkantha இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இதன்போது பிடிபட்ட குரங்குகளை கொண்டு சென்று விடுவிப்பதற்கு ஒரு தீவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த தீர் ஆராய்ச்சி திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இது முழுமையாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவரணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பல வருடங்களாக குரங்குகளால் விவசாய நடவடிக்கை பெருமளவில் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் பயிர்ச்செய்கை பாதுகாப்பு நடவடிக்கையாகவே இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தனது 13 வயதான மகளை அடித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் தாயொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தந்தையை பிரிந்த நிலையில் இரு பிள்ளைகளுக்கும் தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்துள்ளனர். அந்த நிலையில் தாயார் தனது மூத்த மகளை அடித்து துன்புறுத்துவதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் 3 தடவைகளுக்கு மேல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று போலீஸ் விசாரணையின் பின்னர் மகளை அடித்து துன்புறுத்தக்கூடாது என தாய்க்கு போலீசார் கடுமையாக எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு தாயை தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் அதனால் தான் உயிரை மாய்க்கப் போவதாகவும் மகள் தனது தந்தையின் சகோதரிக்கு தொலைபேசியூடாக தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து தந்தையின் சகோதரிகள் போலீசாருக்கு வழங்கி தகவலுடன் போலீசாருடன் சென்று மகளை மீட்டுள்ளனர். போலீஸ் விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் புதன்கிழமை தாயாரை கைது செய்ய போலீசார் மகளையும் தாயையும் யாழ்ப்பாணம் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை மகளை சட்ட வைத்திய அதிகாரி முன்பாக முற்படுத்தி வைத்திய அறிக்கையை பெற போலீசாருக்கு உத்தரவிட்ட மன்று தாயாரை பிணையில் செல்ல அனுமதித்தது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. தாய்வானில் சைதங் நகரில் உள்ள வணிக வளாகத்தில் 12வது மாடியில் வாயு வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதோடு 20 பேர் காயமடைந்துள்ளனர்.
உயிரிழந்தவர்களில் 2 பேர் சீனாவின் நிர்வாகத்திற்கு உட்பட்ட மகாவ் பகுதியை சேர்ந்தவர்கள். ஒரு குடும்பத்தில் உள்ள 7 பேர் சுற்றுலாவிற்காக சென்ற இடத்தில் இவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனை மகாவ் சுற்றுலா அலுவலகம் இன்று உறுதி செய்துள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் பற்றி விசாரிக்கும்படி அனைத்து அதிகாரிகளுக்கும் தாய்வான் ஜனாதிபதி லாய் சிங் தே உத்தரவிட்டுள்ளார்.
தொடர்வது விளையாட்டு செய்தி. மாலைத்தீவில் மாலே நகரில் academy of dynamic karate martial ஆர்ட்ஸின் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கான பயிற்சி மற்றும் கியூ தர தேர்வு ஸ்ரீலங்கா தேசிய கராத்தே தெரிவுக்குழு தலைவரும் சர்வதேச கராத்தே ஆசிரியருமான சிகான் ஆண்ட்ரோ தினேஷ் இனால் நேற்றைய தினம் புதன்கிழமை நடாத்தப்பட்டது.
ஆர்ட்ஸ் கராத்தே கழகம் சொட்டோகான் கராத்தே அகாடமி இன்டர்நேஷனல் கலையகத்தின் உறுப்புரிமையை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சுவிட்சர்லாந்தின் சூரிச் இக்தோயா சங்கத்தின் பிரதம ஆசிரியர் சென்கெய்வி கௌதரிதாசனின் ஏற்பாட்டில் கராத்தே பயிற்சி பட்டறை அண்மையில் நடத்தப்பட்டது. இலங்கையிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கா கராத்தே சம்பளத்தின் நடுவர் குழாம் தலைவர் ஹிகான் ஆர்.ஏ. அலெக்சாண்டர் இதனை நடத்தினார். ஜப்பானில் இடம்பெற்றுள்ள சர்வதேச கராத்தே சுற்றுப் போட்டிக்கு மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கில் இப்பயிற்சி பாசறை நடத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.